மனமாற்றம். அதுக்கு தான் பரிசுத்தாவி ஸ்பெஷலா. ஏன் இதை நான் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, மனம் மாற வைப்பது வரங்கள், கொடைகள். நமக்குள்ள கனிகள், நமக்குள்ள பரிசுத்தாவி வரங்கள், கொடைகள் இருந்தா அவன் எவ்வளவு மனமாற்றம் இல்ல, தலையில கை வைங்க சுருண்டு கீழே விழுவான். பிசாசு ஓடும், தீமைகள் விலகும், இச்சை ஆவிகள் புறப்பட்டு ஓடும், பிசாசு மாண்டு மடியும். அதுதாங்க பரிசுத்த ஆவியான கடவுள் கொடுத்துட்டு போயிட்டாரு. உங்களுக்கு ஒரு தேற்றவாளை கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. பாரக்லீட்டை கொடுத்துட்டு போறேன்னு சொன்னாரு. ஆலோசனை கர்த்தர் கொடுக்கிறேன்னு சொன்னாரு. பாவத்தை குறித்தவங்க என்ன தப்பு, பாவி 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 நினைச்சிட்டு இருக்கே, உன் பாவத்தை அவர் சிலுவையில அழிச்சு போட்டாரு. நீ நீதிமான்கிற சொல்றதுக்கு அந்த உலகத்துக்கு வந்தாரு. பாவிங்கிற அந்த செவுத்தை உடைச்சு போட்டாவே பாதி விடுதலை வந்துருங்க. அந்த செவுத்தை உடைக்கிறதுக்கு தாங்க நம்ம கன்ஃபெஷன் போகணும், பாவரிக்கை செய்யணும். எப்ப பார்த்தாலும் பாவி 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 பாவிதான் இல்லைன்னு சொல்லல. பாவத்தை அறிக்கை செஞ்ச பாடு பாவி. அந்த குருவானத்து போய் பாவத்தை அறிக்கை செஞ்சு வரோம், அப்பவும் அதே சோகம். அது எவ்வளவு அதான் திருச்சபை சொல்கிறது, the sacrament of reconciliation, celebration அப்படிங்கிற the sacrament of celebration, ஒப்புரவு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகள், கடவுளுக்கு பயப்படுகிற பயம் அப்படின்னா departing away from the evil, அவ்வளவுதான். சிம்பிளா சொல்லணும். செயின்ட் அகஸ்டினுடைய லாங்குவேஜை சொல்லணும்னா பாவத்தை விட்டு வெளில வா, அவ்வளவுதான். கடவுளுக்கு பயப்படணும், கடவுளுக்கு பயப்படணும், முட்டி போடணும், முக்கால் போடணும், சாஸ்தாங்கம் போடணும், கண்ணீர் விடணும், உபவாசம் இருக்கணும், அதெல்லாம் அப்புறம். பாவத்தை விட்டு முதல்ல வெளில வா, அவ்வளவுதான் கடவுளுக்கு பயப்படுற பயம். ஒரு single statement, judgment, depart away from your evil thoughts and evil doings. கெட்ட எண்ணம், கெட்ட செயல் வெளில வரதான், தீய ஆவிலிருந்து வெளில வரதான் கடவுளுக்கு பயப்படுறேன். இவ்வளவு நன்மை செய்தாரு, அதுக்கு பிற்பாடு நான் குடிச்சிட்டே இருப்பேன், தீமை செஞ்சுட்டே இருப்பேன், என் மருமகளை மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு இருந்தேன்னா என்ன பிரயோஜனம்? கடவுளுக்கு பயப்படலை. கடைசியா தெய்வ பக்தி. இதுல 6 இருக்கும், திருச்சபை 7வது கொடுத்திருக்கிறது பியட்டி, தெய்வ பக்தி. அதை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். புனித அகஸ்தினார் திருச்சபைக்கு சொல்லி அதை 7வதாக சேர்த்தார்கள். 7 கொடைகளாக தெய்வ பக்தி. டைமுக்கு வரணும், டைமுக்கு பூசைக்கு வரணும், பூசைக்கு வரணும், தயார் பண்ணணும், பாவத்தை அறிக்கை செய்யணும், நற்கருணை வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம ஆயத்தப்படுத்தணும், நற்கருணை வாங்கின விசுவாசிக்கணும். அப்போ நம்ம எல்லாருக்கும் ஜெபிக்கிறோம், உலகத்துக்கு ஜெபிக்கிறோம், திருச்சபைக்கு ஜெபிக்கிறோம். அதை ரொட்டீனா சொல்ல ஜெபம் மாதிரி இல்லைங்க. விசுவாசம் என்பது, சாரி, தெய்வ பக்தி என்பது கடவுள் மேல வெறும் நம்பிக்கை வைக்கிறது அல்ல, கடவுளை போல நம்புவது. Not keeping faith in Jesus, but have faith like Jesus. எந்த சூழ்நிலையிலும் நான் கோயிலுக்கு வருவேன், எந்த சூழ்நிலையிலும் நான் ஆண்டவரோட இருப்பேன், எந்த சூழ்நிலையிலும் கத்தோலிக்க திருச்சபை விட்டு கொடுக்க மாட்டேன். சாகு வரையும் போனா கத்தோலிக்க திருச்சபை அடக்கம் செய்யப்படும். கத்தோலிக்க திருச்சபை தான் பரிபூர்ண திருச்சபை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தோற்றுவித்து வழி நடத்துகிற திருச்சபையை இறுதி வரை நான் போராடுவேன் அப்படிங்கிற மன உறுதியோட கோயிலுக்கு வரேன். இது என் வீடு, எங்க அப்பா வீடு, இங்கிருந்து எந்த ஆத்மா போகக்கூடாது. அந்த மன உறுதி வேணும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தைகளை நீங்க வீட்டில் போய் தியானிங்க, கேளுங்க. வரங்கள், கொடைகள், கனிகள் மல்டிப்ளை ஆகும். ஸ்பிரிட் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்து கொள்கிற ஆவி இருந்தால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். ஆண்டவர் சித்தம் வந்தால் திரும்பி ஜெபிக்க உங்களோட நான் வருகிறேன். நேரமாச்சு, அப்புறம் ஜெபிப்போம். ஆராதனை வேலையில முடிந்தால் ஜெபிப்போம். பிரதர் சைமன் ஓகேவா? நாங்கள் எல்லாம் எழுந்திருப்போம். ஒரு 2 minutes.
ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
வாஞ்சியோட கேட்டோம்.
இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
Thank you, Lord. கண்களை மூடுவோம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த மதியான வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, கொடைகளை குறித்து, வரங்களை குறித்து, கனிகளை குறித்து நீர் பேசியிருக்கிறீர். இந்த வார்த்தைகள் அத்தனையும் 30 60 மடங்காக அல்லப்பா, 100 மடங்கு இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில் பயன் தரட்டும் சுவாமி. ஆண்டவரே, தாகத்தோட இதோ உம்முடைய ஆலயத்தை தேடி, உமது அன்பை தேடி வந்திருக்கிற பிள்ளைகளை இந்த நாளிலே வெறுமனே அனுப்பாதீங்கப்பா. இந்த பிள்ளைகளை நிரப்புங்கப்பா.
ஞானம், மெய்யுணர்வு, அறிவுத்திறன், ஆற்றல், நுண்மதி, கடவுளுக்கு பயப்படுகிற பயம், தெய்வ பக்தி, உம்முடைய மேலான பரிசுத்த ஆவியின் கொடைகளால் நிரப்புவீராக சுவாமி. நிரப்புங்கப்பா, நிரப்பிடுங்கப்பா, நிரப்புங்கப்பா, வரங்களால் நிரப்புங்கப்பா. ஊழியம் செய்கிற பிள்ளைகளாய் இந்த நாளிலே ஆக்டிவேட் பண்ணுங்கப்பா. Fire, Jesus name. இறங்கட்டும் சுவாமி, வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே, நெருப்பு இறங்கட்டும், அக்கினி நெருப்பு இறங்கட்டும் சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலே இதோ வரங்கள் பெருகுவதாக சுவாமி, அவர்களுடைய ஊழியம் பெருகுவதாக சுவாமி. அக்கினி நெருப்பு இறங்குவதாக ஆண்டவரே. மகிமை மேல் மகிமை பிள்ளைகள் காண்பார்களாக. சொல்ல முடியாத, விவரிக்க முடியாத, கட்டுக்கடங்காத பரிசுத்த ஆவி தரும் மகிழ்ச்சி இந்த பிள்ளைகள் வாழ்க்கையிலே நிரம்புவதாக சுவாமி. இவர்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுவதாக. நிரப்புங்கப்பா. அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் ஆகிய 9 கனிகள் இவர்கள் வாழ்க்கையிலும் இவர்கள் குடும்பத்தார், பிள்ளைகள், பேர பிள்ளைகள், மருமகன்கள், மருமகள்கள், உறவினர்கள் அத்தனை பேர் வாழ்க்கையிலும் நிரம்புவதாக சுவாமி. மரம் இல்லாத கனி ஒன்று கூட இருக்கக்கூடாது, கனி இல்லாத மரம் ஒன்று கூட இருக்கக்கூடாது சுவாமி. கனிகள் காய்த்து தொங்கட்டும் ஆண்டவரே. அப்பா, அற்புதங்கள் செய்யும் வல்லமை, பேய்களை பிணிகளை ஓட்டக்கூடிய வரங்கள் இறங்குவதாக. அப்பா, பிலேயாம் சென்ற அந்த கழுத தீர்க்க தரிசனம் பார்த்ததப்பா. கழுதையை வச்சு கூட உங்களால ஊழியம் செய்ய முடியும் அப்பா. ஆனா நாங்க உங்க சாயல்ல பிறந்திருக்கிற பிள்ளைங்க, தீர்க்க தரிசன வரம் இறங்கட்டும் அப்பா, இறங்கட்டும் சுவாமி. அப்பா, கயபா வரங்களோடு செயல்பட்ட அப்பா, இதோ உங்களுடைய பிள்ளைகளாக எங்களுக்கு உங்களுடைய பரிசுத்த ரத்தத்தால் கழுவி தூய ஆவியினால் அபிஷேகம் செய்து அந்நிய பாஷையை கட்டவிழ்த்து விடுவீராக சுவாமி. அந்நிய பாஷை, ஜீசஸ், அந்நிய பாஷை இறங்கட்டும் ஆண்டவரே. Gift of tongues, interpretation of tongues இறங்கட்டும் ஆண்டவரே. பேய்களை விரட்டக்கூடிய வல்லமை, மாபெரும் அறிவு நிறைந்த சொல்களும் ஞானம் நிறைந்த சொல்களும் விசுவாசம் வரமாய் ஊற்றுங்கப்பா. பயம், கலக்கங்கள், நோய்கள் நீங்கட்டும். இவர்கள் உலகத்தை ஆளுகிற பிள்ளைகளாய், உலகத்தின் ராஜாதி ராஜாவாகிய உம்முடைய பிள்ளைகளாய், பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் பிசாசை, தீமையை, பாவத்தை, நோயை வென்று வாழ்வார்களாக சுவாமி. ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய சித்தத்தை வெளிப்படுத்தினால் போதும், அதற்கு நாங்கள் கீழ்ப்படிவோம் என்று சொல்லி எங்களை அர்ப்பணிக்கிறோம், கான்சென்ட்ரேட் பண்றோம். மாதாம்மா, இறைவனின் தாயே, இந்த பிள்ளைகளுக்காக எங்களுக்காக பரிந்து பேசுங்க. புனித சூசையப்பர், எல்லா புனிதர்களே, வானதூதர்களே, அப்போஸ்தலர்களே, மறைசாட்சியர்களே, இறைவாக்கினர்களே, புனித மிக்கேல், புனித கபிரியேல், ரஃபேல், சமரசுகளே, இந்த பிள்ளைகள் அற்புதமாய் வரங்களோடும் கொடைகளோடும் கனிகளோடும் இந்த உலகத்தை கலக்குகிற பிள்ளைகளாய் இந்த நாளில் அபிஷேகம் பண்ணுங்க. எங்கள் ஜெபத்தை எங்கள் சொந்த ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நன்றியோடு பெற்றுக்கொண்டோம் என்ற உணர்வோடு ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென் சொல்லுவோமா? ஆமென், ஆமென். God bless you.